ஹாய் மக்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பால் செண்டு. பால் செண்டு செடி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஆரஞ்சு கலர் பால் cent, violet colour, red colour எல்லாமே இருக்குது. இதிலேருந்து நம்ம சீடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த செடி ஃபுல்லாக சீடு தான். நிறைய சீடு வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஏன்னா செடி வந்து வெயில் அடிக்க வெயிலுக்கு நல்லா காஞ்சி போச்சு, அதனால் வேஸ்ட்டாக போயிடுச்சு. நிறைய சீடு எடுக்க முடியல. கொஞ்சம் சீடு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்த சீடெல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கும் சீடு. மரத்துலேருந்து, மரம் இல்லை சாரி, செடியிலேருந்து எடுத்த சீடு இது. இந்த சீடில் ஒவ்வொரு சீட்லேயும் ஒவ்வொரு நிறையா இருக்கும். ஒரு சில இதில் ஒரு சில இதில் கம்மியாக தான் இருக்கும் சீடு. இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அப்படின்னா டக்குன்னு வெடிச்சிரும். நம்ம வந்து அது கொஞ்சம் ஸ்டேஜ்லேயே எடுத்துடணும். எடுத்தோன்னா அப்படி இருக்கும். வெண்டைக்காயில் எப்படி விதை இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். அப்படி எப்படி வெடித்து வெளியே வருது பாருங்க, அப்படி தான் இருக்கும். அது வந்து வெடித்து உதிர்ந்துருச்சுன்னா நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். கீழே கல்லும் இதுவும் ஒரே போல் இருக்குமா, ஸோ நமக்கு கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும். இந்த சீடு தான் பால் செண்டு சீடு. இதில் எல்லாமே மல்டி கலர் தான், எல்லா சீடும் கலந்துருக்கு. ஸோ நான் இப்படி தான் பேக் எடுத்து வச்சுருக்கேன், கலெக்ட் பண்ணி. இதை வந்து இது வந்து பூத்து முடிச்சிருச்சு. ஸோ இனிமே இதை வந்து மறுபடியும் முளைக்க போட்டோம்னா முளைச்சிரும். ஸோ அதுக்காக தான் இதை வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சீடு எல்லாமே. ஸோ இப்படி தான் இருக்கும். பால் செண்டுக்குள்ளே இந்த சீடு இருக்கா. ஒவ்வொரு செடியிலையும் ஏகப்பட்ட சீடு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா முத்தி கலெக்ட் ஆன அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வச்சு நம்ம மறுபடியும் முளைக்க போட்டுக்கலாம். ஓகே மக்களே, இதுதான் நான் கலெக்ட் பண்ண பால் செண்டு சீடு. எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டிங்களா? Okay, thank you.